நான் என்ன கேட்குறேன், மாற்றி கேட்குறேன். அவங்க யாரெல்லாம் அந்த கேள்வியை கேட்குறாங்களோ, நைன்டீன் நைன்டீன்லேருந்து நம்ம ஊரில் வந்து காந்தி வந்த காலத்துலேருந்து நம்ம ஊரில் மாஸ் மூமெண்ட் நடக்குது. ஒரே ஒரு பெரிய வைலன்ஸ் நடந்தது ஜலியன்வாலா பாகில் சுட்டு கொன்னது.
நைன்டீன் நைன்டீனில் நூறு வருஷத்துக்கு முன்னாடி.
நான் இப்போது நடந்தது முன்னாடி தமிழ்நாட்டில் பெரிய பொலிட்டிக்கல் ஆக்சிடெண்ட் நடந்தது. பேரறிஞரோட ஃபியூனரலில் வரும்போது ட்ரெயினில் மேலே ஏறி உட்காந்து வந்தாங்க மக்கள். நிறைய பேர் இறந்தாங்க ஆக்சிடெண்ட்டில். அதை தவிர தமிழ்நாட்டிலையும் நம்ம நூறு வருஷத்துக்கு மேலே வரலாறு இருக்குது. That is இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடியே நம்ம அசம்பிளி இருக்குது, எலெக்ஷன் நடக்குது. எப்போது இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடிலேருந்து எலெக்ஷன் நடக்குது.
ம் ம்
பல கட்சிகள் இருந்தது, பல கட்சிகளுக்கு அந்த கட்சிகள் இன்றைக்கி இல்லை. ஜஸ்டிஸ் பார்ட்டிலேருந்து நான் சொல்கிறேன், டாய்லர்ஸ் பார்ட்டி, ஜஸ்டிஸ் பார்ட்டி, நிறைய பார்ட்டி இருந்திருக்கு. அந்த கட்சிகள்லாம் வந்து எந்த கட்சியுமே இது மாதிரி ஆக்சிடென்ட் நடந்தது கிடையாது.
ம்.
ரைட்டாக ஹிஸ்ட்ரியில் இது நடந்ததே கிடையாது. தமிழ்நாட்டில் நடந்ததே கிடையாது.